அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம் சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி காலபுருஷ தத்துவத்தில் பார்த்துட்டோம்னாங்க சிம்ம ராசி அப்படிங்கிறது ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி ஏற்படுதுங்க அதாவது மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகுதுங்க இந்த ரிஷபத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகும்போது மே அதாவது சிம்ம ராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த வருடத்தில் பலன்கள் அமையப்போகுது போகுது அப்படிங்கிறது பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க முத முதலாக பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க சிம்ம ராசியில் பிறந்தவங்க சிங்கம் மாதிரிங்க நீங்கள் வந்து எப்போவுமே எல்லோருடைய பேச்சு நீங்கள் கேட்க மாட்டீங்க நீங்கள் உங்களுடைய பேச்சு அடுத்தவங்க கேட்குற மாதிரி நீங்கள் நடந்துக்குவீங்க அந்த ஆட்சியும் அதிகார பலமும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அது இயற்கையாகவே இருக்குங்க ஏன்னா சிம்மத்துக்கு அதிபதி சூரிய பகவான் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் ஒரு தலைமை பண்பு அடுத்தவங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு திறமை அதே மாதிரி சொந்த முயற்சியில் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அந்த திறமையும் சிம்மராசியில் பிறந்த நேயர்களுக்கு இயற்கையாகவே அது உண்டுன்னு சொல்லலாங்க ஆனால் இந்த நிலையில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகுதுங்க பத்தாம் இடத்துக்கு பாக்கிய ஸ்தானத்தில் இருந்து அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க இந்த பத்தாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகும்போது எப்படிங்க பத்தில் குரு இருந்துட்டால் பதவி பறி உயருமா அதுவா இதுவா அப்படின்னு எல்லாம் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துட்டா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அருமையாக தான் இருந்திருக்கும் ஏன்னா நமக்கு அப்படி ஒன்றும் அற்புதமாக இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு இல்லையே அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னாங்க சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏற்கனவே உங்களுக்கு சனி ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்குது அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து மூன்றாம் பார்வையாக குரு பகவான் உங்களுடைய ஸ்தானத்தை பார்த்தது அப்போது அந்த குரு கெட்டு போன மாதிரிதாங்க அதை குரு கொடுக்கக்கூடிய நிலை இருந்தாலும் கொடுத்தாலும் குரு எப்போவுமே யாரையும் எடுக்க மாட்டாருங்க ஏன்னா ஒன்பது நவகிரகங்கள்லேயே குரு பகவான் மட்டும்தான் முழு சுபர் அவர் மட்டுந்தான் எல்லா ராசிக்காரருக்கும் கொடுக்கக்கூடியவர் ஆனால் அவர் கொடுத்தாலும் இந்த சனி பகவான் கெடுத்துருச்சு ஆனால் ஒன்பதாம் இடத்த மூன்றாம் வரையை பார்த்ததுனால உங்களுக்கு லாபங்கிற ஒரு கணக்கு போய் நஷ்ட கணக்கில் நம்ம சிரமங்கள் படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அது எந்த மாதிரியே அந்த ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனால கண்டிப்பாக அதாவது அப்பா வழி சம்மந்தப்பட்ட சொத்து இல்லாமல் போயிருக்கும் தாய் அதாவது அப்பா சம்பந்தப்பட்ட உறவு முறையும் பாதிப்பு அடையக்கூடிய ஒரு காலகட்டங்கள் நீங்க சந்திச்சிருப்பீங்க இந்த ஒரு வருட காலத்தை சொல்கிறேங்க அடுத்தது இன்னொரு விதத்துல பார்த்துட்டோம்னா அந்த பாகியஸ்தானத்தில் ஏதாவது நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குது ஒரு வேலையை எதிர்பார்க்கக்கூடிய வேலை கண்டிப்பா கிடைக்காது கிடைச்சிருந்துட்டாலும் அந்த இடத்துல நிலைச்சி இருக்க முடியல அப்படியே வேலை செய்தாலும் திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை நாம் ஒரு நல்ல ஆடம்பரத்தை நம்ம எதிர்பார்க்கக்கூடியது ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னாலும் அதுவும் சில தடைகள் ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னாலும் சில தடைகள் ஒன்று ஆரம்பித்து அது முழுமையாக செஞ்சு முடிக்காம போகக்கூடிய ஒரு தடைகள் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம ஒரு பெரிய நல்ல லாபத்தை எதிர்பார்த்து ஒரு வரவுக்காக நம்ம ஒரு முதலீடே போட்டாலும் அதனால் போட்ட முதலீடு சரியாக எடுக்க முடியாமல் அதனால் கடன்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே கடந்த காலத்தில் நீங்கள் ஏற்பட்டு சில பாதிப்புகள் பட்ட உங்களுக்கு சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றது இது அற்புதமான மேன்மை தாங்க ஏன்னா அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை இடத்தை தனஸ்தானத்தை பாக்கு தனங்கிறது என்னங்க வாக்கு ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு காப்பாற்ற முடியாத சூழ்நிலையிலே இருந்தால் கூட கண்டிப்பாக அந்த வாக்கு இனிமேல் காப்பாத்துவீங்க காப்பாற்றுவீங்க ஏன்னா பண வரவும் கிடைக்கும் தன வரவும் கிடைக்கும் அதே மாதிரி வந்து குடும்பம் அந்த ரெண்டாம் இடங்கிறது குடும்பம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே மூன்று புள்ளி வைப்பீங்க அவர் வீடு கட்டணுமா கட்டி முடிக்கலாம் அதே மாதிரி ஒரு நகனட்டு செய்யணுமா கண்டிப்பாக செய்யலாம் இருந்த நகனட்டு அடக்கடையில் இருக்குதா கண்டிப்பாக வாங்கிடலாம் நம்மளுடைய ஆடம்பரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமைப்போகுது அது ஐந்தாம் பார்வையை ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி ஒற்றுமையை கூட பாதிக்கப்பட்டிருக்கும் சிலருக்கு ஜாதக நேரம் அதாவது பிறப்பு ஜாதகத்தில் தசா சரியில்லாமல் போனால் கணவன் மனைவி ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறோம் ஒற்றுமை இல்லை ஒரே இடத்துல இருந்து நிம்மதி இல்லை அதாவது அவர் சொல்கிறது எனக்கு பிடிக்கல நான் சொல்கிறது அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு குடும்பத்தில் நிம்மதி இழந்திருப்பீங்க சில பேர் பார்த்தோம்னா பிரிஞ்சே போயிட்டோம் மறுபடியும் சேருமா என்னனே தெரியலைங்க இன்றைக்கி வந்து மூணாவது மனுஷன் தலையீடுனால தன் குடும்பம் கெட்டுப்போச்சு அப்படிங்கிற ஒரு நிலையும் சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க அப்படி ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மாறப்போகுது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அடுத்தது பார்த்தோம்னா குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது இந்த மூன்று பார்வைகள் குரு பகவானுக்கு இயற்கை சுபருக்கு உண்டு அப்போது இந்த குருவருள் திருவருள்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தகுந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை உங்களுடைய நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தை ஏழாம் பார்வையை குரு பகவான் பார்க்குதுங்க அப்ப ஏழாம் பார்வையை நான்காம் இடத்தை பார்க்கறதுனால நான்காம் இடங்கிறது வண்டி வாகனம் ஆடம்பரம் வீடு மனசு தாயார் சொத்து ஆஸ்தி இந்த சம்மந்தப்பட்ட விதம் எல்லாமே அந்த குரு பகவான் நான்காம் இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பாக வீடு கட்டுற யோகமும் அமையும் ரொம்ப நாளாக ஒரு இடம் விற்கலாம்னு நினச்சிட்ருந்தோம் அது விற்றோம்னா கொஞ்சம் இன்னும் நமக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தலாம் இல்லை இடம் மாற்றி வாங்கலாம் இல்லையே வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சி பண்ண முடியாமல் போயிட்டுருக்கோம் இருக்கோம் தடங்கள் ஆகிட்டே இருந்திருக்கோம் அந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பாக பற்றி தீருங்க அந்த நாளாம் இடத்துல வீடு கட்டுறது இடம் வாங்குறது அதே மாதிரி வந்து ஒரு தாயார் சொத்து பத்து நமக்கு வராமல் இருந்தால் கிடைக்கிறது தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் மருத்துவங்கள் பார்த்து சரிவராமல் இருந்து அதே மாதிரி கை கால் வலி ஓ அடிக்கடி வந்து அந்த மருந்து மாத்திரை எத்தனை சாப்பிட்டாலும் வைத்தியம் குணப்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க அதே மாதிரி அதாவது ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்த பார்க்குதுங்க அதுதாங்க ரொம்ப முக்கியமான ஸ்தானம் ஏன்னா குரு எந்த இடத்த பார்க்குதோ அந்த இடத்த புனிதமாக்கும் அப்போ நல்ல இடத்த பார்த்தா நல்லது கொடுங்க கெட்டது இடத்த பார்த்தா கெட்டது கொடுத்துருமா அப்படிலாம் கிடையாதுங்க ஏன்னா குரு பொறுத்த வரைக்கும் எந்த இடத்த பார்த்தாலும் அந்த இடத்த புனிதமாக்கும் அந்த தன்மை குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்கும் அதனால தான் பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ஆறாம் ஆகிய அதாவது நோய் நொடி சத்ரு கடன் தொல்லை அதே மாதிரி வம்பு வழக்கு வீண் பழிச்சுமை, ஜெயிலுக்கு போகிறது பிரச்சனைகள் பண்ணுறது அதே மாதிரி கோர்ட்டு வம்பு வழக்குகள் இந்த மாதிரி இடைஞ்சல்கள் வந்திருக்கிறது அதுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அமைங்க அந்த யாராம் இடத்த பார்க்கறதுனால கடன் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக சில இடத்துல கடன் வாங்கியிருப்பீங்க அந்த கடனே கட்ட முடியாது வட்டிக்கு மேலே வட்டியே கட்டிட்டு இருப்பீங்க அதில் அது நெருக்கடியாக இருக்கும் உடனே கொடுத்தாகணும்னு அவங்க கட்டாயப்படுத்துவாங்க ஆனால் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது எங்கே வாங்குறது என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடத்துல ஒரு லோன் கம் குறைந்த வட்டியில் கிடைச்சது கடனை ஒரு பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைச்சது அதனால் வந்து அந்த பணத்தை வாங்கி இங்கே கட்டிட்டோம் அந்த பிரச்சனையை நம்ம முடிச்சிட்டோம் இது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம் ஒரு லோன் மாதிரி தானே கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுறது அதே மாதிரி ஒரு பொம்பு வழக்குன்னா ஒரு கோர்ட்டில் ரொம்ப நாளாக ஒரு கேஸ் இருக்குது அதெல்லாம் வந்து அந்த கேஸ் முடிஞ்சதுன்னா நமக்கு ஒரு பெரிய சொத்து வருங்க ஆனால் வந்து அதை வர மாட்டேங்குது எல்லாம் வக்கீலுக்கு செலவு பண்ணுறோம் வாய்தா வைக்கிறாங்க போகிறோம் வர்றோம் பிரச்சனையே முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷத்துல இந்த பிரச்சனைகள் இந்த குரு பயிற்சியில இருந்து மே மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து இருந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் தீந்துரும் கோர்ட்டு வழக்கு இருந்தாலும் தீந்துரும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருந்தாலும் தீந்துரும் அதே மாதிரி கடன் தொல்லைகள் இருந்தாலும் கடன் தொல்லை படிப்படியாக குறைஞ்சிரும் அதே மாதிரி அரசாங்க ஆதரவை ஏதாவது எதிர்பார்த்தாலும் ஒரு லோனோ இல்லை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனைகளோ சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கண்டிப்பாக எல்லா நேரத்துலையும் எல்லாருக்குமே அமையாது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் சிம்ம ராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மேன்மையான ஒரு சிறப்பாக குருபெயற்சியாக இருக்கிறதுனால காத்தரிக்கும் போதும் தூத்திக்கணும் எப்போவுமே நேரம் வரும்போதும் பயன்படுத்திக்கணும் கடந்த காலத்தில் நம்ம பட்ட கஷ்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் நேர்மையாக உழைச்சிருந்தாலும் நமக்கு ஒரு உண்மையான ஒரு பேர் கிடைக்கலைனாலும் கண்டிப்பாக இனிமேல் கிடைக்கப் போகுது கடந்த காலம் முடிந்தது எதிர்வரக்கூடிய காலம் நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால சரியான முறையில் பயன்படுத்துனா இது யோகமான ஒரு குரு பயிற்சியாக நாம் அணுவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமையப்போகுதுங்க போகுதுங்க அதனால் முயற்சிகள் பண்ணுங்க கண்டிப்பாக வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு இருக்குது அதே மாதிரி படிக்கிறவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு கல்வியில் ரொம்ப மந்த நிலையாக இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது சரிங்களா இந்த ரெண்டாம் இடத்துல இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடியது ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது இந்த கேது இருப்பதுனால உங்களுக்கு என்னென்னா பத்தாவது குறைக்கு அதாவது இந்த கேது என்ன செய்யும் உங்களுக்கு கண்டகச்சனி வேறு ஒன்று படிப்பீங்க மறதி அதிகமாக இருக்கும் படிக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் சரியான முறையில் அமையாது அந்த படிப்பு வந்து நம்ம நல்லா படிக்கணும்னு நினைப்போம் படிப்போம் படிச்சுனா மறந்துடுவோம் அந்த படிப்பில் அக்கறை அதிகமாக செலுத்த முடியாத ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுருக்கோம் அது எல்லாமே கண்டிப்பாக இந்த அஞ்சாம் பார்வையாக குரு அந்த கேது ரெண்டாம் இடத்த வாக்குஸ்தானத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக அந்த கேது புனிதமாக்கும் அப்போ ஞானத்தை கொடுக்கும் கல்வி ரொம்ப நல்லா படித்தோம் நல்ல மார்க் வந்துருச்சு இந்த வருஷம் அப்படிங்கிற அளவுக்கு கல்வியில் படிப்பில் பயமே பட வேண்டாங்க மே ஒன்றாம் இருந்து பார்த்தோம்னா நல்லா படிப்பு வந்தது நல்ல மார்க்கு க வந்துருச்சு அப்படிங்கிற திருப்தி கிடைக்கும் படிப்பு முடிக்கக்கூடியவங்களுக்கு அதாவது கல்வி முடிச்சுட்டு அடுத்தது ஒரு கல்லூரிக்கு போகக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு காலேஜ் கிடைச்சிது நான் எதிர்பார்த்த காலேஜ் கிடைச்ச நான் எதிர்பார்த்து பார்த்த படிப்பு படித்து படிப்பு படிப்பு எதிர்பார்த்த படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக சிம்மராசினியர்களுக்கு ஏற்படுங்க குடும்ப சிக்கல்கள் ஏன்னா ரெண்டாம் படங்கிறது அந்த கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி இல்லை எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிம்மதி இல்லை எது பண்ணினாலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக குறைஞ்சிருங்க நல்லா இருக்கும் இந்த குரு பயிற்சி அப்போ இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே நமக்கு ஒரு சாதகமான வாய்ப்புகளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல முயற்சி எடுத்து கண்டிப்பாக யோசித்து இது செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு பட்டதுன்னா அதுக்காக நீங்கள் முயற்சிகள் எடுங்க கண்டிப்பாக வளர்ச்சி உங்களுக்கு இருக்குங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வளம் பெறக்கூடிய குருபெயர்ச்சி அமையப் போகுதுங்க இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கணும் ஏன்னா கோட்சார பலன் வச்சு சொல்கிறது வந்து நம்ம உங்களுடைய ராசியை வச்சு சொல்கிறோம் சந்திரனை வச்சு சொல்கிறோம் உங்களுடைய பிறப்பு ஜாதத்தில் லக்னம் என்ன அதே மாதிரி என்ன தசாபுத்தி நடக்குது லக்னாதிபதி எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்கிறாங்க பரல் என்ன அதே மாதிரி இந்த அந்தரம் என்ன என்ன அந்தரம் இருக்குது அப்படிங்கிற சூட்சிமகள் எல்லாமே ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜன ஜாதத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் இது மூலையுமே தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்தி உங்களுடைய ஜாதகத்தை ப முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான ஒரு வளர்ச்சியான பாதை எதுங்கிறது புரிஞ்சு அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமான வளர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி வணக்கம்